அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். ஆண்டாளை பற்றியும் அவள் எழுதிய திருப்பாவை பற்றியும் இந்த மார்கழி மாதத்தில் உங்களோடு பேச வேண்டும் என்பது இறைவனின் கட்டளை. பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார், ஆண்டாள் இவர்கள் நால்வரும் அயோனிஜர்கள் என்று கொண்டாடப்படுகிறார்கள். பூமாதேவியும் திருமாலும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது பூலோகத்தில் புஷ்ப கைங்கரியம் செய்பவர்களுக்கு அன்பு அதிகம் என்று சொல்ல, பூமாதேவி உடனே தானும் அந்த கைங்கரியத்தை செய்வதற்கு பூலோகத்தில் அவதாரம் எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து பெரியாழ்வாரின் தோட்டத்தில் குழந்தையாக மலர்கிறாள். பெரியாழ்வார் அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு கோதை என்று பெயர் சூட்டி அன்போடு வளர்க்கிறார். கோதை அரங்கனுக்கு சாத்துவதற்காக வைக்கப்பட்டிருந்த மாலையை தான் சூடிக்கொண்டு அழகு பார்க்க ஆரம்பிக்கிறாள். மானிடர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் என்ற குறிக்கோளோடு வளர்ந்து வருகின்ற கோதையின் இந்த செயலை தந்தையார் பார்த்துவிட்டு பதறுகிறார். இறைவனிடம் போய் கதறுகிறார். கோதை சூடிக்கொண்ட மாலையை அரங்கனுக்கு சூடாமல் விட்டுவிடுகிறார். அன்றே அரங்கன் அவருடைய கனவில் வந்து கோதை சூடிக்கொண்ட மாலையை தனக்கும் சூட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கிறார். உடனே அரங்கனுக்கு அந்த மாலையை சூட்டுகிறார். பின்னாளில் அந்த அரங்கனையே ஆண்டாள் கைப்பிடிக்கிறாள் என்று திவ்யசூரி சரிதத்தின் மூலமாக நமக்கு ஆண்டாளின் சரித்திரம் தெரிகிறது. ஆண்டாள் மார்கழி மாதம் பாவை நோன்பை நோக்கிறாள் என்பது திருப்பாவையின் செய்தி. இந்த பாவை நோன்பை ஏன் நோற்க வேண்டும் என்று யோசிக்கும் பொழுது அதற்கான பதிலை சங்கத்தமிழ் மாலை என்னும் நூல் நமக்கு தருகிறது. சங்கத்தமிழ் மாலையில் ஜீவான்மா பரமான்மாவோடு கலப்பதற்கான ஒரு வழிகாட்டியாக இந்த திருப்பாவை இருக்கிறது என்று எழுதுகிறார்கள். அப்போ இறைவனோடு கலப்பதற்கு ஒரு வழிகாட்டி இந்த திருப்பாவை என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆண்டாள் இறைவனோடு கலப்பதற்கு தன்னோடு கூட இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் அழைத்து கொண்டு எப்படி கலக்கிறாள் என்ற உண்மையை நமக்கு சொல்லித் தருவதற்காக திருப்பாவை எழுதினாள் என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. இந்த முப்பது பாசுரங்களுக்கு அறிமுக பாசுரங்களாக முதல் ஐந்து பாசுரங்களை அவதாரிகை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட முதல் பாசுரம் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் என்று துவங்குகிறார்.
ஆண்டாள் துவங்கும் பொழுது மார்கழி மாதத்தை பாவை நோன்பிற்கு தேர்வு செய்கிறாள் என்பது நமக்கு புரிகிறது. ஏனென்றால் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கண்ணன் சொல்லுவான். அப்படிப்பட்ட மார்கழி மாதத்தை தேர்வு செய்து பாவை நோன்பை நோக்கிறாள். மது நிறைந்த நன்னாள் என்று சொல்லும் பொழுது பொதுவாக அது பௌர்ணமி நாளை குறிக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் நுட்பமான இன்னொரு பொருள் என்ன என்று பார்த்தால், இறைவனோடு கலக்க வேண்டும் என்ற அறிவு தெளிந்த அறிவு நிறைந்த ஒரு நன்னாளை தேர்வு செய்கிறாள் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அந்த நாளை தேர்வு செய்து இறைவனோடு கலப்பதற்கு செல்வதற்காக எழுதக்கூடிய இந்த பாசுரத்தில் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் என்று எழுதுகிறாள். நந்தகோபன் இடையர் குலத்தை சேர்ந்த மாடுகளை மேய்க்கக்கூடியவன். அவனிடம் எதற்காக வேல்? ஏன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு ஜீவராசி அந்த நந்தகோபன். அவனிடம் எதற்காக கூர்மையான வேல் இருக்கிறது என்று கேட்டால், நயம் எழுதுபவர்கள் எழுதுகிறார்கள், கண்ணன் என்கிற மாய குழந்தையை அவன் காக்க வேண்டும் என்ற பொறுப்புணர்வில் ஒரு ஈ எறும்பு எந்த தீங்கும் அந்த குழந்தையை அணுகிடக்கூடாது என்கிற அக்கறையில் கையில் எப்போதும் வேல் வைத்திருந்தானாம். அப்படிப்பட்ட ஒரு நயத்தோடு நந்தகோபனை சில பேர் எழுதுவார்கள். இந்த பாசுரத்தின் முடிவில் நாராயணனே நமக்கே வரை தருவான் என்று ஏகாரத்தோடு எழுதியிருப்பார். என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? ஒரு நல்ல செயலை நாம் தொடங்கும் பொழுது அதை நடத்துவதும் சரி, அதை முடித்து கொடுப்பதும் சரி, அந்த இறைவனே கூட இருந்தால்தான் முடியும், அந்த இறைவனே நமக்கு செய்வான் என்கிற வெகு திடமான ஒரு நம்பிக்கையோடு ஒரு செயலை தொடங்க வேண்டும் என்கிற செய்தியை ஆண்டாள் தன்னுடைய முதல் பாசுரத்தில் நமக்கெல்லாம் சொல்லித் தருகிறாள். உலகில் இருக்கும் புகழால் திருமகள் போல் வளர்த்தேன், செங்கன்மால் தான் கொண்டு போனான் என்கிறது பெரியாழ்வார் பாசுரம். அப்பேற்பட்ட ஆண்டாள் தன்னுடைய இரண்டாவது பாசுரத்தில் வையத்து வாழ்வீர்கள் என்று இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் தன்னோடு இறைவனோடு கலப்பதற்காக கூட்டிச் செல்கிறாள். இறைவன் அனைவருக்கும் பொதுவானவன் என்ற கருத்தை தன்னுடைய திருப்பாவையின் மூலமாக ஆணித்தரமாக நிறுவுகிறாள். இதே கருத்தை தான் பிற்காலத்தில் வந்த ராமானுஜரும் ஆண்டவன் அனைவருக்கும் பொதுவானவன் என்று சொன்னதை நாம் சரித்திரத்தில் படித்திருப்போம். அப்படிப்பட்ட அனைத்து ஜீவராசிகளையும் இந்த பாவை நோன்பிற்காக கூப்பிடக்கூடிய ஆண்டாள் பாவை நோன்பிற்கான நியமங்களை இரண்டாவது பாசுரத்தில் சொல்கிறாள். எதையெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றான்.
மகர சடகோபன் அப்படிங்கிறவர் திருப்பாவையில் மேலாண்மை என்ற தன்னுடைய புத்தகத்தில் இதெல்லாம் டூஸ் அண்ட் டோன்ஸ் அப்படின்னு அழகா எழுதுறார். ஒரு அலுவலகத்துல, ஒரு நிறுவனத்துல ஒரு திட்டம் வகுக்கும் பொழுது அந்த திட்டம் நிறைவேற என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு எழுதுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆண்டாள் பாவை நோன்பிற்கு இதை சொல்கிறாள் என்று அவர் எழுதுகிறார். நல்ல நயம். பால் சாப்பிட மாட்டோம், நெய் சாப்பிட மாட்டோம், மையிட்டுக்க மாட்டோம், மலர் சூட மாட்டோம். அதே மாதிரி பெரியவர்கள் செய்யக்கூடாதுன்னு சொன்ன காரியங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமும் நாங்க செய்ய மாட்டோம், செய்யாதன செய்யும் அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த பாவை நோன்பை நோற்பது என்பது கடவுளை அடைவதற்காக, அந்த கடவுளை அடையும் நோக்கத்திற்காக எங்களுக்கு பிடித்தவை எதையெல்லாம் இருக்கிறதோ அவை எல்லாவற்றையும் நாங்கள் விட்டு விடுகிறோம். எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம் என்று எழுதுகிறார். இந்த பாசுரத்துல கைகாட்டி என்று ஒரு வார்த்தை வருகிறது. எவ்வளவு பேருக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும், ஆனா அதற்கான வளங்கள் இருக்காது. அப்போ அந்த வளங்கள் எங்கே கிடைக்கும்னு ஒருத்தருக்கு சொல்றோம் இல்லையா, அதுவுமே ஒரு உதவி என்று ஆண்டாள் சொல்கிறார். ஆற்றுப்படை என்று ஒரு இலக்கியமே தமிழில் உண்டு. மன்னரிடம் போய் பரிசு வாங்கிய ஒரு புலவன் இன்னொரு புலவனை பார்த்து இந்த மன்னரிடம் சென்றால் பரிசு கிடைக்கும் என்று வழிகாட்டுகிறானே, அப்படி வழிகாட்ட வேண்டும் என்ற செய்தியை ஆண்டாள் இரண்டாவது பாசுரத்தில் நமக்கு சொல்கிறார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்ற தன்னுடைய மூன்றாவது பாசுரத்தில் பெரியவாச்சான் பிள்ளை, வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை சொல்லும் பொழுது சொல்லுவார், இறைவன் மற்றோரின் நலனுக்காக தன்னையே சுருக்கி கொண்டான் அல்லவா, வாமன அவதாரம் எடுத்து, அதனால் அவன் உத்தமன் என்று சொல்கிறார். இது அன்றாட வாழ்வியல்ல நம்ம பொருத்தி பார்த்தோம் அப்படின்னா, சமுதாய நலனுக்காக இல்லை இந்த தன்னுடைய குடும்ப நலனுக்காக தன்னுடைய தேவைகளையும் தன்னுடைய ஆசைகளையும் அபிலாஷைகளையும் நியாயமான ஆசைகளை கூட சுருக்கி கொள்கிறான் அல்லவா, அவனும் உத்தமன் தான் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்படி உலகளந்த உத்தமனுடைய பெயரை பாடி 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 இந்த பாசுரத்தை எழுதுகிறார். திருப்பாவை என்பது பாடி பாடி கேட்க வேண்டிய பாசுரங்கள் என்ற செய்தியையும் ஆண்டாள் நமக்கு தருகிறார். இந்த திருப்பாவை படிப்பதனாலோ அல்லது பாவை நோன்பு நோற்பதனாலோ என்ன பலன் கிடைக்கும் என்று யாராவது கேட்பார்கள் என்று தெரிந்து, பாவை நோன்பு நோற்பதனால் என்ன பலன் என்று யாராவது கேட்டால் சொல்ல வேண்டும் என்பதற்காக ஆண்டாள் இந்த பாடலில் பதிவு செய்கிறார். பாவை நோன்பு நோற்றால் தீங்கின்றி மழை பெய்யும், திங்கள் மும்மாறி மழை பெய்யும் என்று சொல்கிறார். இப்போ வெறும் மழை பெய்யும் அப்படின்னா என்னப்பா அர்த்தம் அப்படின்னா, மழை பெய்தால் இந்த நாட்டு வளங்கள் எல்லாம், இயற்கை வளங்கள் எல்லாம் செழிக்க ஆரம்பிக்கும். இயற்கை வளங்கள் எல்லாம் செழிக்க ஆரம்பித்தால் இந்த நாடும் இந்த உலகமும் நன்றாக இருக்கும் என்ற செய்தியை ஆண்டாள் சொல்கிறார். இப்ப இந்த பாட்டு ஔவையார் எழுதின ஒரு பாட்டையும் நமக்கு நினைவுபடுத்துகிறது.
வரப்பு உயர்ந்தால் நீர் உயரும், நீர் உயர்ந்தால் நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோள் உயர்வான் அப்படிங்கிற அந்த பாட்டு நமக்கு ஞாபகத்துக்கு வருது. அப்போ பாவை நோன்பு நோற்க வேண்டும். அது நோற்பதற்கான நியமங்கள் இவையெல்லாம் பின்பற்றப்பட வேண்டும். அப்படி பின்பற்றி இந்த பாவை நோன்பை நாம் நோற்றால் மழை பெய்யும். மழை பெய்தால் இயற்கை வளங்கள் பெருகும். இயற்கை வளங்கள் செழித்தால் இந்த நாடும் இந்த உலகமும் நன்றாக இருக்கும் என்ற செய்தியை தன்னுடைய மூன்றாவது பாசுரத்தில் ஆண்டாள் எழுதுகிறாள். மழை பெய்யும் என்று தன்னுடைய மூன்றாவது பாசுரத்தில் சொன்ன ஆண்டாள் நான்காவது பாசுரத்தில் அந்த மழை எப்படி பெய்ய வேண்டும் என்று இறைவனுக்கே கட்டளையிடுவதாக அமைகிறது. அந்த ஆண்டவனை, அந்த இறைவனை தன்னோடு வெகு நெருக்கமாக வைத்துக் கொண்டால்தான் இவ்வாறு ஒரு கட்டளை பிறப்பிக்க முடியும் என்பதை உணர்த்துகிறாள் ஆண்டாள். தன்னுடைய எண்ணம், செயல் அனைத்தையும் இறைவனின் வடிவாகவே பார்ப்பதனால் அந்த இறைவனுக்கே மழை எப்படி பெய்ய வேண்டும் என்ற கட்டளையை ஆண்டாளால் பிறப்பிக்க முடிகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மழை பெய்யும் பொழுது இருக்கக்கூடிய சூழல்களை இறைவனோடு ஒப்பிடுகிறாள். எப்படின்னா, இந்த மழை பெய்யறதுக்கு முன்னாடி இந்த மேகமெல்லாம் இருண்டு இருக்காம். அப்படி கரிய நிறத்தில் இருக்கக்கூடிய மேகத்தை பார்த்தால் திருமாலின் நிறம் அவளுக்கு ஞாபகம் வருகிறதாம். சரி, இந்த மின்னல் மின்னுது இல்லையா, இந்த மின்னல் மின்றதை பார்க்கும் பொழுது அந்த இறைவனின் கையில் இருக்கக்கூடிய சக்கராயுதம் அவளுக்கு நினைவில் வருகிறது. இடி இடிக்குது அப்படின்னா அந்த இடி இடிப்பது கூட சங்கு முழக்கம் போல் அவளுக்கு தெரிகிறதாம். சார்ங்கம் என்ற வில்லிருந்து எப்படி அம்புகள் பொழிகிறதோ அப்படி மழை பொழிய வேண்டும் என்று கட்டளையிடுகிறாள் ஆண்டாள் இறைவனுக்கு. இந்த பாடலை, இந்த பாசுரத்தை நாம் படிக்கும் பொழுது பாரதியின் ஒரு பாடலும் நமக்கு நினைவு வரும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் என்ற ஒரு பாடலில் பாரதிக்கு என்னெல்லாம் தேவை, எதையெல்லாம் பராசக்தி கொடுக்க வேண்டும் என்று எழுதி கொண்டு வருகிறார். அந்த பாடலின் கடைசி வரியில் எழுதும் பொழுது, எந்தன் பாட்டு திறத்தாலே இந்த வையத்தை பாலித்திட வேண்டும் என்று ஆண்டவனுக்கு கட்டளையிடுகிறார். அப்போ ரொம்ப தெளிவான தீர்க்கமான சிந்தனையோடு இந்த பாசுரங்களை ஆண்டாள் தனக்கும் கண்ணனுக்கும், தனக்கும் இறைவனுக்கும் எவ்வாறு நெருக்கம் உணர முடிகிறது, எவ்வாறு அந்த இறைவனோடு கலக்க முடிகிறது என்ற சிந்தனையோடையே இந்த பாடல்களை அவள் எழுதி வருகிறாள் என்பது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் என்று மழை எப்படி பொழிய வேண்டும் என்று நான்காம் பாசுரத்தில் கட்டளையிட்ட ஆண்டாள் மாயனை மண்ணு வடமதுரை தலைவனை என்று இறைவனின் புகழை பாடிக்கொண்டே வரும் பாசுரமாக தன்னுடைய ஐந்தாம் பாசுரத்தை எழுதுகிறார். இந்த இடத்துல யமுனை துறைவன் என்று ஒரு இடத்தில் கண்ணனை விழித்து பாடுகிறார்.
யமுனை நதிக்கரையில் கண்ணன் விளையாடியதால் யமுனையை தனதாக்கி கொண்டான் என்ற ஒரு அர்த்தம் இருந்தாலும் ஒரு அருமையான நயம் எழுதுகிறார்கள். ராவணன் சீதையை கடத்தி கொண்டு போகும் பொழுது தன்னுடைய நிலைமையை ராமலட்சுமணருக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக கோதாவரியை சீதை கேட்டுக்கொண்டார். ஆனால் கோதாவரி நதி ராவணனின் கட்டுப்பாட்டில் இருந்தமையால் அதை செய்ய முடியாமல் போனதாம். ஆனால் கண்ணன் பிறந்தவுடன் வசுதேவர் அந்த குழந்தையை நந்தகோபனிடம் கொண்டு கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்யும் பொழுது யமுனை கம்சனின் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் வழிவிட்டது என்று பார்க்கிறோம். அப்போ யமுனை துறைவன் என்று கண்ணனை அதனால் அவள் விழித்து பாடுகிறாள் என்று பார் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே மாதிரி சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய ஐந்து நிலப்பரப்பில் குறிஞ்சிக்கும் மருதத்திற்கும் இடையே வாழ்ந்தவர்கள்தான் இந்த இடையர்கள். இவர்களை பற்றி சிலப்பதிகாரம் ஒரு குறையும் இல்லாதவர்கள் என்று குறிப்பிடுகிறது. அப்பேற்பட்ட உயர்ந்த ஆனால் மிகவும் எளிமையான ஆயர்குலத்திற்கு குலவிளக்காக அந்த ஆண்டவனே இருந்திருக்கிறான் என்ற செய்தியையும் ஆண்டாள் நமக்கு இந்த ஐந்தாம் பாசுரத்தின் மூலமாக தெரியப்படுத்துகிறார். ஆக திருப்பாவையின் அவதாரிகை என்று போற்றப்படுகிற முதல் ஐந்து பாசுரங்களையும் அந்த பாசுரங்களில் உள்ள செய்திகளையும் மார்கழி திங்களை தேர்ந்தெடுத்து பாவை நோன்பு நோற்பதற்கான நாளை குறித்து அந்த பாவை நோன்பை நோற்பதற்கு தன்னோடு வாழக்கூடிய அனைத்து மனிதர்களையும் அழைத்து கொண்டு அந்த பாவை நோன்பிற்கான நியமங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதன் பிறகு இந்த பாவை நோன்பு நோற்பதனால் என்ன பலன் என்று அவர்களுக்கு சொல்லி மழை பெய்யும், அந்த மழை பெய்வதனால் இயற்கை வளங்கள் பெருகும் என்று அவர்களுக்கு உத்தரவாதம் கொடுத்து அந்த மழை எப்படி பெய்ய வேண்டும் என்றும் இறைவனுக்கு கட்டளையிட்டு பின் அந்த இறைவனின் புகழையெல்லாம் பாடக்கூடிய ஐந்தாம் பாசுரத்தோடு இந்த அவதாரிகை நிறைவு பெறுகிறது. அடுத்த சில பாசுரங்களோடு நான் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன்.